வணக்கம். மனிதநேயத் தலைவர் கேப்டன் அறக்கட்டளையின் செய்தி துளிகள் வாசிப்பது உங்கள் மாரிமுத்து பால்ராஜ். மக்களின் மனதில் நிரந்தரமாய் குடிகொண்டிருக்கும் மாண்புமிகு புரட்சிக் கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் உடல்நிலை பூரண நலம் பெற வேண்டி இன்று ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கையில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ வராகியம்மன் திருக்கோவிலில் மனிதநேயத் தலைவர் கேப்டன் அறக்கட்டளையின் தலைவர் திரு கே முருகன் வீரலட்சுமி அவர்கள் தலைமையிலும், திருப்புல்லானி ஒன்றிய கழக செயலாளர் திரு திவான் ஏழுமலை அவர்கள் முன்னிலையிலும் இன்று சிறப்பு பூஜைகளும் கூட்டு பிரார்த்தனைகளும் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் திருப்புல்லானி ஒன்றிய கழக துணைச் செயலாளரும் மனிதநேயத் தலைவர் கேப்டன் அறக்கட்டளையின் உறுப்பினருமான திரு மாரியப்பன் அவர்களும், அறக்கட்டளையின் மனிதநேயத் தலைவர் கேப்டன் அறக்கட்டளையின் உறுப்பினர் திரு சத்யேந்திரன் அவர்களும், திருப்புல்லானி ஒன்றிய கழக கேப்டனின் விசுவாசி திரு மாரிமுத்து அவர்களும், மண்டபம் ஒன்றிய துணைச் செயலாளரும் மனிதநேயத் தலைவர் கேப்டன் அறக்கட்டளையின் முன்னாள் துணைச் செயலாளருமான திரு கமலக்கண்ணன் அவர்களும், மனிதநேயத் தலைவர் கேப்டன் அறக்கட்டளையின் துணை பொருளாளர் திரு கே ராம்கி அவர்களும், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நரிப்பையூர் ஊராட்சி தலைவர் திரு பால்ராஜ் அவர்களும், புகழூர் ஒன்றிய கழகத்தின் துணைச் செயலாளர் திரு மங்களேஸ்வரி நெடுஞ்செழியன் அவர்களும், மனிதநேயத் தலைவர் கேப்டன் அறக்கட்டளையின் ஆலோசனைக்குழு உறுப்பினர் திரு மாரிமுத்து சித்ராதேவி அவர்களும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். மற்றும் நிர்வாகிகள் பொதிகளம் பி முத்துராமலிங்கம் அவர்களும், களரி சிவசதீஷ் அவர்களும், சண்முகலட்சுமி பால்ராஜ் அவர்களும், வேலம்மாள் சந்தனமாரிமுத்து அவர்களும், எஸ் சுகந்தா அவர்களும் மற்றும் அக்ஷயா முகேஷ், கவின், மாரிச்செல்வம், ராபின்ராஜ் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பித்தார்கள். இந்த நிகழ்வின் போது மனிதநேயத் தலைவர் கேப்டன் உடல்நிலை பூரண நலம் பெற்று மீண்டும் மக்கள் பணி செய்திட வேண்டும் என்று அனைவரும் கூட்டு பிரார்த்தனைகளில் ஈடுபட்டார்கள். அத்தனை உறவுகளும் எழுந்து வா தலைவா எங்கள் தலைவா என்று கரகோஷம் எழுப்பி தலைவர் கேப்டன் அவர்களுக்கு பூஜைகள் செய்யப்பட்டது.
ஓகே.
குழந்தைகள் கொடுங்க, குழந்தைகள்லாம் வாங்க. குழந்தைகள் வாங்க.
புளியோதரைக்கு பதிலாக இதை வச்சிருக்கீங்க.
தம்பி, தம்பி, ராசா.